என்னதான்ப்பா நடக்குது? Sanju samson C S Kக்கு வரப்போறாராம், அஸ்வின் ராஜஸ்தானுக்கு போக போறாராம். ஆமாங்க, இப்படி தாங்க இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப நாளாவே sanju samson வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம்ல இருந்து விலகி csk காண்டி வந்து விளையாட போறாரு. ஏன்னா csk க்கும் ஒரு ப்ராப்பர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து தேவை. அதனால sanju samson csk க்கு வந்து இணைய போறாரு. csk வும் sanju samson எடுக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அரசல் புரசலா நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அவர் ஏதாவது ஒரு மஞ்சக்கோட்டை கிராஸ் பண்ணி போஸ்ட் போட்டால் கூட இவர் csk வை தான் மென்ஷன் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, sanju samson வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் மேனேஜ்மெண்ட் கிட்டே டைரக்டா சொல்லிட்டாருப்பா, என்னை எப்படியாவது இந்த டீம்ல இருந்து விட்டுருங்க, நான் வேற டீமுக்கு வந்து போயிடுறேன், அதனால எப்படியாவது என்னை உங்க பிரான்சஸ்ல இருந்து எக்ஸிட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டாராம். அதனால கூடிய சீக்கிரத்துல சஞ்சு சாம்சனை csk வந்து எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப இன்னும் ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னா, csk ல இருந்து அஸ்வினும் வந்து விலக போறாராம். அதனால csk வும் ராஜஸ்தானும் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, அஸ்வினை வழக்கம் போல ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு அனுப்பிட்டு சஞ்சு சாம்சனை வந்து csk வந்து எடுக்க போறாங்க. இது மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பெரிய ட்ரேடிங் வந்து நடக்க போகுது, இதுதான் அடுத்து கூடிய சீக்கிரத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த சமயத்துல எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து துருவ் ஜுரலை வந்து கொண்டாடுற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு எல்லாருமே ராஜஸ்தானை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதான் இப்ப துருவ் ஜுரல் வந்து துளிப் போட்டி வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கு மத்திய மண்டல டீமுக்கு அவர் வந்து கேப்டனா வந்து பொறுப்பேற்க போறாரு. இப்படி இருக்கும்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவரோட பிளேயரை வந்து பாராட்டும் விதமா அவரோட போட்டோவை போட்டு ஸ்டெம்புக்கு பின்னாடி நின்று போட்டியை எப்படி வேணா மாற்றக்கூடிய திறமை இவருக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன்லாம் போட்டு இவரோட போட்டோ வந்து போட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இருந்தாலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்கு இவ்வளோ கொழுப்பு இருக்கக்கூடாது, ஆல்ரெடி sanju samson வந்து டீமை விட்டு விலக போறாரு, sanju samson வேற டீமுக்கு போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அவரை இன்னும் காயப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி போஸ்ட்லாம் வந்து போடலாமா? இப்போ இது மூலமா ராஜஸ்தான் ராயல்ஸ் என்ன சொல்ல வராங்க, அதாவது sanju samson போனா என்ன, எங்களுக்கு வேற பிளேயர் இருக்காங்க, எங்களோட கேப்டன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துருவ் ஜுரலை வச்சு அவங்க சொல்லாம சொல்றாங்களா? ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியுதுங்க, ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்குள்ள ஏதோ புகைச்சல் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மட்டும் தெரியுது. ஏன்னா போன தடவையே sanju samson வந்து நிறைய போட்டி விளையாடவே இல்லை, ஒரு ஒன்பது போட்டி வரைக்கும் தான் வந்து விளையாண்டாரு. விளையாண்ட அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. ஸோ அதனால எப்படியாவது சஞ்சு சாம்சனை வெறுப்பேற்றி அவரை டீம்ல இருந்து வெளியேற்றணும்னு சொல்லிட்டு டீம் மேனேஜ்மெண்ட்டாக இல்லை நினைக்கிறாங்களா, இல்லை sanju samson வந்து அவங்களோட மேனேஜ்மெண்ட்குள்ள இருக்க பொலிட்டிக்ஸ் பிடிக்காம எப்படியாவது டீமை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறாரான்னு தெரிலங்க. ஆனால் இதை பார்த்துட்டு csk ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அப்பா எது எப்படியோ எங்களுக்கு ஒரு நல்ல பிளேயர் தேவைப்பா, sanju samson csk க்கு வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா எங்களுக்கு போதும், sanju samson csk க்கு வந்தால் கூட வரட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்தது எதுவுமே அஃபீஷியலாக கன்ஃபார்ம் ஆன நியூஸ் கிடையாதுங்க. இப்போ வரைக்கும் வந்தது எல்லாமே வந்து அரசல் புரசலான செய்திகளாக தான் வந்துட்டு இருக்கு. ராஜஸ்தான் டீமும் சரி, csk டீமும் சரி, ஏதாவது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் அந்த நியூஸை நம்ம வந்து நம்ப முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம், ரெண்டு டீமும் டிஸ்கஸ் பண்ணி ஏதாவது சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.